அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைஹிஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
என்னுடைய கேள்வி என்னவென்றால், வெளி உங்களுடைய கொள்கை வெளிநாட்டிலிருந்து சாட்சி வந்தால் அதனை ஏற்றுக்கொள்ளக்கூடாதுன்னு சொல்கிறீர்கள். பொதுவாக ஒரு கணவன் வெளிநாட்டுக்கு செல்கிறான் என்றால் மரண செய்தி வந்து கிடைக்குது, வெளிநாட்டில் மௌத்தாயிட்டாங்க, அந்த மனைவியை கிடைக்குது. இவங்க வந்துட்டு இத்தா இருக்கலாமா இல்லையா?
இல்லை, நீங்க கேள்வியை கேளுங்க.
இத்தா இருக்கலாமா இல்லையா?
கேள்வியை கேட்டு முடிச்சு.
இல்லை என்று இல்லை என்று சொன்னீங்க, இருக்க என்று சொன்னீர்கள் என்றால் பிறையை எங்கு கண்டாலும் சாட்சி என்பதை ஏற்றுக்கொள்வது சரியாகிவிடும். அதை மறுத்தீர்கள் என்றால் அது உங்களுக்கு எவ்வாறு முரண்பாடு தோன்றும்?
அதாவது சகோதரர்கள் ரொம்ப அருமையான சுவாரஸ்யமான கேள்வி ஒன்று கேட்டாரு. ஒருத்தர் வந்து வெளிநாட்டுக்கு போயிருக்கிறாங்க. என்னங்க, ஒருத்தர் வந்து வெளிநாட்டுக்கு போயிருக்கிறாங்க. அவருக்கு வந்து அவர் மரணித்து விட்டதாக, வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர் மரணித்து விட்டதாக ஒரு செய்தி இலங்கையில் இருக்கக்கூடிய மனைவிக்கு வந்தா அவங்க இதா இருக்கணுமா இல்லையா என்ற மாதிரி கேள்வி கேட்கிறாங்க. முதல்ல அப்படி இதா இருக்கணும் என்று சொல்லுவீங்கண்டா, பிறை விஷயத்துல மட்டும் ஏன் சாட்சியத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டேன்றீங்க அப்படின்னு கேட்கிறாரு. ஃபர்ஸ்ட்டுக்கு நீங்க விளங்கணுங்க, பெருநாள் விஷயத்துல பிறைக்கு சாட்சி சொல்றதுக்கும் பொண்டாட்டி மௌத்தா போனான்ற தகவல் சொல்றதுக்கும் வித்தியாசத்தை புரியணும். மாப்பிள்ளை மௌத்தா போனார்ன்றது தகவலை பொண்டாட்டிக்கு சொல்றதும் இது ஒரு சாட்சியமா? மௌத்தா போனார்ன்றது வந்து ஒரு சாட்சியமாங்க. மரணித்து விட்டார்ன்றது எப்ப சாட்சியம் சொல்லுவாங்க தெரியுமா? கொலை செஞ்சிட்டாங்களா இல்லையாண்டு நீதிமன்றத்துல உடல் பிரேத பரிசோதனை நடத்துவாங்களே, அப்ப சாட்சி தேவை. கண்ணால கண்ட சாட்சி, நீ கொலை செய்யப்பட்டாரா இல்லையா, மௌத்தா போனவரா இல்லையான்றதுக்கு சாட்சி வந்து டெத் சர்டிபிகேட் தான். டாக்டர் வந்து புடிச்சு பாப்பாரு, நாடி வேலை செய்தா, மூச்சு இருக்குதா, ஆட்டு இறுகி இருக்குதா, ரத்தம் பிளாக் ஆகி இருக்குதா, இதுக்கு தான் சாட்சி. இது டெத் சர்டிபிகேட். சர்டிபிகேட் வருது. சர்டிபிகேட்ன்றது சஹாதத், மரண சஹாதத் தான் அது. மரணித்ததுன்றது வந்து ஒரு சாட்சி சொல்றது கிடையாது. மரணித்து விட்டு பார்த்து ரெண்டு பேர் அவர் மரணித்து விட்டதாக சாட்சி சொல்வார்களே ஆனால் நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள், அல்லது அவர் உயிரோடு இல்லாமல் இருந்தாலும் மரணிக்காத ஒருவர் என்று தீர்மானிங்கள் என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா? என்னங்க கேள்வி இது? சிலவங்க கேள்வி கேளுங்க, பிரச்சனை கிடையாது. இந்த மாதிரி சிந்திக்காதீங்க. மரணித்த செய்தியை வந்து ரெண்டு பேர் இருந்து உறுதிப்படுத்தினாதான் நாங்க நம்பணும் என்ற ஹதீசுகள்ல வரல. மரணித்ததை உறுதிப்படுத்தி கொண்டால் போதும். தகவலை எத்தி வைக்கிறாங்க. தகவலை எத்தி வச்சா மரணித்த ஒருவருக்கு இதுதான் இருக்கணும் என்றது ஆகிரும், அவ்வளவுதான். இதை புரிஞ்சு கொள்ளுங்க. சாட்சியம் விஷயத்துல ஏன் மறுக்கிறீங்கன்னு கேக்குறாங்க. சாட்சியத்தை நாங்க மறுக்கலைங்க, சாட்சியத்தை ஏற்றுக்கொள்றோம். எல்லா பகுதியிலும் சாட்சியத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்றா எல்லா சாட்சிகளையும் ஏற்றுக்கொள்ள போனா இருபத்தி எட்டு நோம்பு வருது, இபாதத்து பிரச்சனையாகுது. எல்லா பகுதியிலையும் சாட்சி ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்படி ஏற்றுக்கொள்ள போனோம்டா எங்களோட இபாதத் பாலா போயிரும்.
ஏத்துக்கொள்ளலாம். எப்ப ஏத்துக்கொள்ளலாம்? எங்களுடைய இபாதத் பாழா போகாத விதத்துல அதுக்கேத்த மாதிரி ஒரு வசதியான நிலையை ஏற்படுத்தி கொண்டு சாட்சியத்தை ஏற்றுக்கொள்ளணுமே தவிர என்ன செய்யக்கூடாது? எந்த பகுதியில வந்தாலும் சாட்சியை சொல்லண்டா, இபாதத் பறி போனாலும் பரவாயில்லையா, அந்த நிலையில் என்ன செய்யக்கூடாது? சாட்சியத்தை ஏற்றுக்கொள்றது கூடாது என்று சொல்றோம். அதுக்கு ஒரு எல்லையை போட்டுக்கோங்க. இபாதத்தை பாதுகாக்கிற விதத்துல, ரமலான கண்ணியப்படுத்துற விதத்துல, பெருநாளை கண்ணியப்படுத்துற விதத்துல, உங்களுக்கு என்று உங்களோட வசதிக்கு ஏத்த மாதிரி அஸ்ஸௌமு யௌம யசூமூன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே, நீங்க தீர்மானிப்பது தான் நோன்பு. அல் ஃபித்ரு யௌம யஃப்திரூன், நீங்கள் தீர்மானிப்பது தான் பெருநாள் என்று சொன்ன மாதிரி நோன்பை பாழ்படுத்தாத, பெருநாளை பாழ்படுத்தாத ஒரு வட்டத்தை நீங்கள் போட்டுக்கொண்டு அதுக்குள்ள இருந்து சாட்சியத்தை ஏத்துக்கோங்க. எல்லாரும் சாட்சியத்தை மறுக்கிறதா நாங்க சொல்ற மாதிரி ஒரு தோற்றத்தை காட்டுறாங்க, அது தவறு. சாட்சியம் செய்தி வந்து பிஜே அவர்கள் அவருடைய புத்தகத்தில் இருட்டடிப்பு செய்து விட்டார் என்று சொல்றாங்க. நூத்தி இருபதாவது பக்கத்துல சகோதரர் பிஜே அவர்கள் சொல்கிறார், பிறை பார்த்ததாக சாட்சியம் கூறுதல், சாட்சியம் கூறுதல் என்று ஒரு தலைப்பே இருக்குது. ஹதீஸ வந்து அரபு வாசகத்தோட போட்டா மட்டும்தான் நாங்க ஏத்துக்கொள்றோம் என்று சொல்றதா நினைக்கிறாங்க போல. அப்படி கிடையாது. பிறை பார்த்ததாக சாட்சியம் சொன்னா ஏத்துக்கொள்வோம், எங்கட இபாதத் பாலாகாத விதத்தில், எங்கட பெருநாள் பாலாகாத விதத்தில். அதுக்கு என்ன அளவுகோல்? அஸ்ஸௌமு யௌம யஸூமுன் நாஸ், அல் ஃபித்ரு யௌம யஃப்துருன் நாஸ். அதுக்கேத்த மாதிரி நாங்க ஒரு எல்லையை போட்டுக்கொள்வோம். அந்த எல்லைக்குள்ள இருந்து வந்த தகவல் வந்தா ஏத்துக்கொள்வோம். காத்தாங்குடிக்காரன் சொன்ன செய்தியை கொழும்புக்காரன் ஏத்துக்கொள்ளலாம் வேண்டாம், ஏத்துக்கொள்ளலாம். எங்கட எல்லைக்குள்ள வந்துருச்சா ஒரு பேச்சுக்கு விடுதலை புலிகள் தீவிரவாதிகள் காத்தான்குடி நகரத்தை எல்லாம் சேர்த்து விடுதலை புலிகள்ட கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டாந்துட்டான், அவன் தனி நாடு அறிவிச்சான் வைங்க, அப்ப ஏத்துக்கொள்ள முடியாத நடைமுறை சிக்கலை கொண்டு வரக்கூடிய ஒரு சூழ்நிலை வருமா? மண் ராமேஸ்வரத்தை விட்டு மன்னாரோட நாங்க நின்று கொண்ட மாதிரி நின்று கொள்வோம். அப்ப காத்தாங்குடிக்காரர் வெளிநாட்டுக்காரர், உங்களோட ஊருக்கு வர்றதுக்கு நாங்க பாஸ்போர்ட் எடுத்து வர வேண்டி வரும். அந்த நேரத்துல அந்த நிலையை வச்சு, சிச்சுவேஷனை வச்சு நாங்க அதை தீர்மானிக்கிற அதிகாரம் இஸ்லாம் எங்களுக்கு வழங்கி இருக்கிறதுனால நாங்க அப்படி தீர்மானிக்கிறோம். அடுத்த கேள்வி.